ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங் kl winning சேனலில் இன்றைக்கி பி போர்டு ஒரு அருமையான வெற்றி ஒன்று கொடுத்துருக்கோம். இல்லை அருமையான ஒரு வெற்றின்னு சொல்லலாம். நம்ம இன்றைக்கி kl winning சேனலில் சிங்கிள் ஷாட்டில் கொடுத்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 030 கொடுத்துருந்தோம். 030 கொடுத்துருந்தோம். நம்ம 030 கொடுத்துருந்தோம். பி போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் என்னென்னு பார்த்து இன்றைக்கி பி போர்டு என்னென்னு பார்த்துங்க, அருமையாக பாஸ் ஆகிருக்குது. 935. பி போர்டு ஒரு அருமையான வெற்றி. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 பவரில் போயிடுச்சு. ஓகே, இந்த 0வுக்கு ஒரு நம்பரு கம்மி பண்ணியிருந்தானா இன்றைக்கி பவரில் போனது நமக்கு வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு நம்பர் முன்ன பின்ன இப்படி தான் போயிட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் வந்து பி போர்டு அருமையான வெற்றின்னு கொடுத்துருக்கோம். ஓகே, நாளைக்கான கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்துடலாம். நாளைக்கு நம்ம kl winning சேனலில் சிங்கிள் ஷாட்டில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் 888 ட்ரிபிள்ஸு. நம்ம கெஸ்ஸிங்கில் இப்படி தான் வருது. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் 8 வந்துன்னா ஆல் போர்டு 8 தான் கொடுக்குறேன் நாளைக்கு. 888 சிங்கிள் ஷாட் நம்பர் நம்ம kl winning சேனலில் சிங்கிள் ஷாட் நம்பரு. எல்லோரும் வந்துட்டு போர்டுக்கு வந்து 3 நம்பர் 4 நம்பர் கொடுப்பாங்க. நம்ம வந்து சிங்கிள் ஷாட்டில் ஒரே நம்பர் தான் கொடுக்குறோம். ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் தரோம். சிங்கிள் ஷாட்டில் 3 நம்பர் ஒரே நம்பர் தான் கொடுக்குறோம். ஆல் போர்டு பார்த்துங்க, நாளைக்கு 8 தான் கன்ஃபார்ம். ஆல் போர்டு 8. இன்றைக்கி பி போர்டு ஒன்று மரணம் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி சி போர்டு வந்து கொஞ்சம் பவரில் மிஸ் ஆகிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல் போர்டு 8 வாட்ச் பண்ணிக்கிங்க. நம்ம kl winning சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நம்ம நண்பர்களுக்கு, kl ஆடக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணால் தான் அவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் க்ரோத்தாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு 888 ட்ரிபிள்ஸ் கொடுத்துருக்கேன். நாளைக்கு 5ஆம் தேதி வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ்ஸு 537 ட்ரா நம்பரு. நாளைக்கு ஆட்டம் 8 தான். உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எடுத்து கண்டிப்பாக ப்ளே பண்ணி வின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஏபிபிசி ஏசி கன்ஃபார்ம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏபிபிசி ஏசி வந்துட்டு 8 தான், ஃபுல் டார்கெட் 8 தான். ஏபிபிசி ஏசி எல்லாம் 8 வச்சு மையமாக வச்சு விளாடுங்க. நாளைக்கு நம்ம கெஸ்ஸிங்கில் வர்றது 8 தான். இன்னொன்று என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பவரில் மிஸ் ஆன மாதிரி நமக்கு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பவரில் தான் கேமு கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஆனால் அந்த ஆட்டத்துக்குள்ளே அந்த நம்பர் இருக்குது. ஏபி பிசி ஏசி எல்லாமே 8 தான் தரேன். நீங்கள் 8 எப்படி வேணால் வச்சு மேட்ச் பண்ணுங்கள். 8 8 8ன்னு வச்சு மேட்ச் பண்ணிக்கிங்க. நம்ம கெஸ்ஸிங் இந்த அவ்வளோதான் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். எடுத்து கண்டிப்பாக மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி வின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.